உங்களுடைய சாட்சி முக்கியம். எனது அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவி உங்களிடத்திலே வரும் பொழுது நீங்கள் எருசலேமிலே சாட்சியாய் இருப்பீர்கள். சபையில, இந்த சபையில உங்களுடைய நடத்தை, உங்களுடைய இன்வால்வ்மெண்ட் டுவர்ட்ஸ் the ministry, உங்களுடைய ஐ மீன் ஊழியத்தை குறித்ததான உங்களுடைய கவனங்கள் எப்படிப்பட்டதா இருக்கு? ஆனா என்ன பண்றது, இந்த கையால ஞானஸ்நானம் கொடுத்துட்டனே, இந்த கையால அப்பத்தை கொடுக்கிறேனே, இந்த கையால ரசத்தை கொடுக்கிறேனே, இந்த தம்பி தங்க கம்பி மேடம், இவரை மாதிரி யாரும் கிடைக்க மாட்டாங்க சார். அல்லேலூயா. ஆமா, ஒரு சேல்ஸ் எக்ஸிகியூட்டிவ காட்டிலும் ரொம்ப என்ன ஆயிட்டு, ஒரு ஆமென் சொல்லுவோமா? சபையில சாட்சி முக்கியம். பரிசுத்த ஆவி உங்களிடத்திலே வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலே சபையிலே சாட்சிகளாய் இருப்பீர்கள். இரண்டாவது யூதேயா, சொந்த பந்தங்களை அடையாளப்படுத்துகிறதான ஒரு வார்த்தை. யூதர்கள் பன்னிரண்டு கோத்திரமும் சொந்த பந்தங்கள். யூதேயா தேசம் அது சொந்த பந்தமான ஒரு காரியம். நம்ம சொந்த பந்தத்தில் நம்முடைய சாட்சிகளை நாம் காத்துக்கொள்ளணும். இன்னைக்கு நம்ம சொந்தக்காரங்க கிட்ட நம்மளை பத்தி யாராவது ஒருத்தங்க கேட்டாங்கன்னா, அவங்க ரொம்ப நல்லவங்க பிரதர், அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, இல்ல அவங்க பொய் சொல்லிட்டாங்க நான் நம்ப மாட்டேன், அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சாட்சி நமக்கு வேணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். மூன்றாவது சமாரியா, அது பிறஜாதிகள் வாழ்கிறதான ஒரு பட்டணம். என் ஆண்டவர் சமாரியா ஸ்திரீ அவளிடத்திலே ஒரு வார்த்தையை சொல்லி அந்த பட்டணத்தையும் ஆதாயப்படுத்தினார். பிறஜாதி மார்க்கத்தாரை அடையாளப்படுத்தும், அது நம்முடைய சமுதாயத்தை அடையாளப்படுத்தும். அந்த சமுதாயத்தில் நம்முடைய சாட்சி அவசியம். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். முதலாவது எங்க சாட்சி அவசியம்? சபைக்குள்ள. எல்லாரும் கரங்களை பிடித்து சொல்லுங்க, சபைக்குள்ளே சாட்சி முக்கியம். ரெண்டாவது நம்முடைய ஆமென் சமுதாயத்திற்குள்ள சாட்சி முக்கியம். மூன்றாவது நம்முடைய சொந்த பந்தங்களுக்குள்ள சாட்சி முக்கியம். அதற்கு அப்புறம் தான் பூமியின் கடைசி பரியந்தமும்.